நம்ம பூமியில ஒரு கண்டம் இருக்கு. அங்க நிரந்தரமா எந்த மக்களும் இல்ல, நகரங்கள் இல்ல, அரசாங்கம்னு எதுவுமே இல்ல. ஆனா 30க்கும் மேற்பட்ட நாடுகள் அங்க ஆராய்ச்சி நிலையங்களை அமைச்சு பல்லாயிரம் கோடி ரூபாய் செலவு செஞ்சு பராமரிச்சுட்டு வராங்க.
இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற முக்கியமான கேள்வி. அது ஒரு புவிசார் அரசியல் சதுரங்க பலகை. அங்கே வைக்கப்படுற ஒவ்வொரு ரிசர்ச் ஸ்டேஷனும் ஒரு முக்கியமான காய்.
அறிவியலுங்கிற முகமூடிக்கு பின்னால என்ன இருக்கு? முக்கியமா 2048ஆம் ஆண்டுல ஏன் எல்லாரோட கண்ணும் அண்டார்டிகா மேல இருக்க போகுதுங்கிறத ஆழமா பார்க்க போறோம்.
ஒரு நாடு அண்டார்டிகாவுல ஏன் இவ்வளவு முதலீடு செய்யுதுன்னு கேட்டா அவங்க சொல்ற முதல் பதில் அறிவியல் தான். அதுல உண்மையே இல்லாம இல்ல. அங்க விஞ்ஞானிகள் என்ன செய்யறாங்கன்னா, பனிக்குள்ள பல கிலோமீட்டர் ஆழமா துளையிட்டு ஐஸ் கோர் அப்படின்னு சொல்ற பனி தண்டுகளை எடுக்கிறாங்க. அது ஒரு டைம் கேப்சூல் மாதிரி. அதாவது அந்த பனி உறையும் போது அப்போ இருந்த வளிமண்டலத்தோட சின்ன சின்ன காற்று குமிழ்கள் அதுக்குள்ள சிக்கிக்கும். அந்த ஐஸ் கோர் ஆய்வு செஞ்சா கிட்டத்தட்ட 8 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி பூமியோட காலநிலை எப்படி இருந்துச்சு, காத்துல கார்பன் டை ஆக்சைடு எவ்வளவு இருந்துச்சுன்னு கண்டுபிடிக்க முடியும்.
அதுக்கு முன்னாடி இருந்த உலகத்தோட காத்த இப்ப சுவாசிக்கிற மாதிரி ஒரு உணர்வு அது.
<laughs> கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. சரி, இது ஒண்ணு. வேற என்ன?
அண்டார்டிகாவோட வளிமண்டலம் ரொம்பவே சுத்தமா, ஈரப்பதம் இல்லாம தெளிவா இருக்கும். அதனால அங்கிருந்து பிரபஞ்சத்தை பாக்குறது ரொம்ப சுலபம். நம்ம ஊர்ல இருந்து பார்க்க முடியாத பல நட்சத்திரங்களையும் விண்மீன் திரள்களையும் அங்கிருந்து ரொம்ப தெளிவா பார்க்க முடியும். அண்டார்டிகாவை சுத்தி இருக்கிற கடல் பகுதியில மைனஸ் டிகிரி குளிர்லயும் உயிர் வாழ விசித்திரமான உயிரினங்கள் இருக்கு. அந்த உயிரினங்களை ஆய்வு செய்யறது மூலியமா உயிரோட எல்லைகள் என்ன, கடுமையான சூழல்ல எப்படி உயிர்கள் தங்களை மாத்திக்குதுன்னு புரிஞ்சுக்கலாம்.
1959ல கையெழுத்தான அண்டார்டிக் ஒப்பந்தம் அது அந்த கண்டத்தை யாருக்கும் சொந்தம் இல்லாத ஆராய்ச்சிகளுக்கு மட்டுமேயான ஒரு இடமா அறிவிச்சது. எந்த நாடும் ராணுவத்தை அங்க கொண்டு போகக்கூடாது. அந்த ஒப்பந்தத்தோட முடிவெடுக்கிற குழுவுல நீங்க ஒரு முக்கியமான நாடா இருக்கணும்னா நீங்க அண்டார்டிகால குறிப்பிடத்தக்க ஆராய்ச்சிகளை செய்யணும்.
அப்போ நாங்க இங்கதான் இருக்கோம், இந்த கண்டத்தோட எதிர்காலத்தை பத்தி பேசும்போது எங்களையும் கேட்டுதான் ஆகணும்னு சொல்றதுக்கான ஒரு வழிதான் இந்த நிலையங்கள்.
எக்ஸாக்ட்லி.
இது வெறும் கொடி நடுறது இல்ல, ஒரு முழு தளத்தையே நடுறது.
மிகச்சரியா. அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிரசன்ஸ். இந்த நிலையங்களை பார்த்தாலே இது ஒரு உலகளாவிய போட்டிங்கிறது புரியும். ஒவ்வொன்றும் ஒரு நாட்டோட குணாதிசயத்தையும் லட்சியத்தையும் காட்டுது.
அமெரிக்கால இருந்து ஆரம்பிக்கலாமா? அவங்க தான் அங்கே பெரிய சக்தியா இருப்பாங்க இல்லையா?
ஆமா, அமெரிக்காவோட இருப்பு ரொம்ப பெருசு. அவங்களோட மேக்மோடோ தளம் அண்டார்டிகாவோட மிகப்பெரிய தளம்.
ஒரு சின்ன நகரம் மாதிரின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, அப்படிதான் சொல்லணும். அங்கே விமான ஓடுதளம், கடைகள், ஏடிஎம் கூட இருக்கு. ஒரு வகையில அண்டார்டிகாவுக்குள்ள நுழையறதுக்கான அதிகாரப்பூர்வ நுழைவாயில் மாதிரி அதை இயக்குறாங்க. இது அவங்களோட லாஜிஸ்டிக்ஸ் பலத்தை காட்டுது.
கண்டத்தோட தலைநகரம் மாதிரி மெக்மர்டோவை இயக்குறாங்க.
அவங்களோட இன்னொரு முக்கியமான நிலையம் அமுன்சன் ஸ்காட். அது தென் துருவத்திலேயே இருக்கு.
ஆமா, புவியியல் தென் துருவத்துல உலகத்தோட உச்சியில இருக்கிற அந்த நிலையம் வானியல் ஆய்வுகளுக்கு ரொம்ப முக்கியம். ஆனா ரஷ்யாவோட அணுகுமுறை இதுக்கு நேர் எதிரா இருக்கு. அவங்க வோஸ்டாக் நிலையத்தை பாருங்க. அதுதான் பூமியிலேயே மிக குளிரான இடம். -89.2 டிகிரி செல்சியஸ் பதிவாகி இருக்கு. அந்த நிலத்துக்கு கீழே 4 கிலோமீட்டர் பனிக்கு அடியில பல மில்லியன் வருஷமா வெளியுலக தொடர்பே இல்லாம ஒரு பிரம்மாண்டமான ஏரி இருக்கு, வோஸ்டாக் ஏரி.
பனிக்கு அடியில ஒரு ஏரியா.
ஆமா, அந்த மிஸ்டீரியஸ் ஏரியாவை ஆய்வு செய்யறது தான் ரஷ்யாவோட முக்கிய நோக்கம். அமெரிக்கா கண்டத்தையே கட்டுப்படுத்துற ஒரு மையத்தை உருவாக்கும் போது ரஷ்யா யாருக்கும் தெரியாத ஆழமான ரகசியங்களை தேடுது.
ஒருத்தர் பரந்து விரிஞ்ச அதிகாரத்தை விரும்புறார், இன்னொருத்தர் ஆழமான மறைக்கப்பட்ட அறிவை தேடுறார்.
கரெக்ட்.
இந்த பழைய பனிப்போர் போட்டியாளர்கள் ஒரு பக்கம்னா, இப்போ புதுசா ஒரு பெரிய சக்தி உள்ள வருது, சீனா.
இப்போ ஆட்டம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. சீனா சமீபத்துல தான் இந்த விளையாட்டுக்குள்ள வந்தாலும் அவங்களோட நகர்வுகள் ரொம்ப வேகமா இருக்கு. அவங்களோட குன்லுன் நிலையம் தான் இதுக்கு சிறந்த உதாரணம். மத்த நாடுகள் பெரும்பாலும் கடற்கரையோரத்துல நிலையங்களை அமைக்கும் போது சீனா கண்டத்தோட உட்பகுதியில மிக உயரமான ஒரு இடத்துல அதை அமைச்சிருக்காங்க.
அது ஏன் அவ்வளவு முக்கியம்? உட்பகுதியில ஒரு நிலையத்தை பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே.
யோசிச்சு பாருங்க, கடற்கரையில ஒரு நிலையம் வைக்கிறதுக்கும் கண்டத்தோட நடுப்பகுதியில பல்லாயிரம் அடி உயரத்துல டோமேன் சொல்ற பனி உச்சியில வைக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. இது வெறும் அறிவியல் ஆர்வம் இல்ல, இந்த கண்டத்தோட எதிர்கால வரைபடத்துல மையப்புள்ளி எங்க இருக்குமோ அங்க நாங்க இப்பவே இருக்கோம்னு சொல்ற மாதிரி.
இது ஒரு சக்தி வாய்ந்த அறிக்கை. அவங்க நீண்ட கால நோக்கோட காய்களை நகர்த்துறாங்க.
ஆமா.
இந்த போட்டியில இந்தியாவோட நிலை என்ன?
இந்தியா அண்டார்டிகாவுல ரொம்ப காலமாவே இருக்கு. 1989ல ஆரம்பிச்ச மைத்ரி நிலையம் இன்னமும் செயல்படுது. ஆனா 2012ல திறக்கப்பட்ட பாரதி நிலையம்
அது ரொம்ப மாடர்னா இருக்கும்னு சொல்லுவாங்க.
இது கடல் சார்பியல், காலநிலை ஆய்வுகள்ல கவனம் செலுத்துது. அண்டார்டிகாவுல ஒரு வலுவான நவீன இருப்பை கொண்ட சில ஆசிய நாடுகள்ல இந்தியாவும் ஒண்ணு. இதுவும் ஒரு உலக சக்தியா இந்தியா தன்னை நிலைநிறுத்துறதோட ஒரு பகுதி தான்.
இது தவிர பிரான்ஸ் இத்தாலியோட கான்கார்டியா நிலையம் பத்தி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. அங்க இருக்கிறது விண்வெளி பயணத்துக்கான ஒரு பயிற்சி மாதிரின்னு சொல்றாங்க.
கான்கார்டியா நிலையம் உளவியல் ஆய்வுகளுக்கு பேர் போனது. அங்க குளிர்காலத்துல கிட்டத்தட்ட 9 மாசத்துக்கு வெளி உலக தொடர்பே இருக்காது. 3 மாசத்துக்கு சூரியனே வராது. நீங்க பாக்குற ஒரே மனிதர்கள் ஒரு 10-12 பேர் தான். அந்த தனிமை மனித மனதை எப்படி பாதிக்குதுன்னு ஆய்வு செய்றாங்க.
செவ்வாய் கிரகத்துக்கு மனிதர்களை அனுப்புறதுக்கான ஒரு முன்னோட்டம் மாதிரி.
கரெக்ட், ஒரு சிமுலேஷன் மாதிரி தான்.
ஆனா அண்டார்டிக் ஒப்பந்தம் ராணுவ நடவடிக்கைகளை தடை செய்யுது. அப்போ இது எல்லாமே அமைதி நோக்கத்துக்காக மட்டும்தானே நடக்குது?
அதிகாரப்பூர்வமா அப்படித்தான். ஆனா அந்த கோடு ரொம்ப மெல்லுசானது. வளிமண்டலத்தை ஆய்வு செய்யறதுக்காக ஒரு பெரிய செயற்கைக்கோள் டிஷ்ஷை நீங்க நிறுவலாம். அது அறிவியல் நோக்கம்.
சரி,
ஆனா அதே டிஷ்ஷை வச்சு மற்ற நாடுகளோட உளவு செயற்கைக்கோள்கள் என்ன செய்யுதுன்னு கண்காணிக்க முடியும். வானிலையை கணிக்க பலூன்களை பறக்க விடுறாங்க. ஆனா அதே பலூன்ல சின்னதா ஒரு கேமராலையோ உளவு கருவியோ வச்சு அனுப்ப முடியாதா என்ன?
முடியும்.
இதனால ராணுவ தலைமை இல்லைனாலும் ராணுவத்துக்கு தேவையான உளவு பார்க்கும் வசதிகளை அறிவியல்ங்கிற பேர்ல செஞ்சுக்க முடியும்.
ஆனா இது ஒரு வித ஏமாற்று வேலை மாதிரி இல்லையா? அறிவியல்ங்கிற பேர்ல மறைமுகமா ஒரு ராணுவ கண்ணோட்டத்தோட அங்க இருக்கிறது ஒப்பந்தத்தோட உண்மையான நோக்கத்தையே மீறுற மாதிரி இருக்கு.
இதுதான் அந்த ஒப்பந்தத்தோட சாம்பல் நிறப்பகுதி, கிரே ஏரியான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். இதனால ஒவ்வொரு நாடும் அடுத்த நாடு என்ன செய்யுதுன்னு அமைதியா கண்காணிச்சிட்டு இருக்கு. இது ஒரு அமைதியான உளவு போட்டி.
எல்லாருடைய கவனமும் ஏன் ஒரு குறிப்பிட்ட வருஷத்தை நோக்கி போகுது?
இப்போ நாம இந்த சதுரங்க ஆட்டத்தோட கடைசி கட்டத்துக்கு வர்றோம். 1991ல அண்டார்டிக் ஒப்பந்தத்தோட ஒரு பகுதியா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நெறிமுறைன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க.
சரி.
அதன்படி அண்டார்டிகாவுல எண்ணெய், எரிவாயு, கனிமங்கள்னு எந்த விதமான சுரங்க நடவடிக்கைகளுக்கும் முழு தடை விதிக்கப்பட்டது.
இது கண்டத்தை பாதுகாக்க கொண்டு வந்த ஒரு நல்ல விஷயம் தானே?
ஆமா, ஆனா அந்த நெறிமுறையில ஒரு முக்கியமான பிரிவு இருக்கு. 2048ஆம் ஆண்டுல இந்த தடையை மறு ஆய்வு செய்ய ஒப்பந்தத்துல இருக்கிற எந்த ஒரு நாடும் கோரிக்கை வைக்கலாம். ஒருவேளை அந்த கூட்டத்துல பெரும்பான்மையான நாடுகள் தடையை நீக்க ஒப்புக்கொண்டா அந்த தடை நீக்கப்படலாம்.
ஒரு நிமிஷம். அப்போ 2048ல அண்டார்டிகாவோட பூமி கடியில இருக்கிற கணக்கிட முடியாத இயற்கை வளங்களை சுருண்டுறதுக்கான கதவு திறக்கப்பட வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு பனியில் பதிக்கப்பட்ட கொடிகள்னு சொல்றது அன்னைக்கு அந்த வளங்கள் மேல உரிமை கொண்டாடுறதுக்கான ஒரு அடித்தளமா மாறும்.
அதுதான் இங்குள்ள முக்கிய பதற்றம். அதுதான் இந்த முழு புவிசார் அரசியல் ஆட்டத்தின் மையப்புள்ளி. இன்னைக்கு அறிவியல் ஒத்துழைப்போட மையமா இருக்கிற இந்த நிலையங்கள் நாளைக்கு வளங்களுக்கான பிராந்திய மோதல்களோட அடிப்படையா மாறுமா? இன்னைக்கு அண்டார்டிகா அறிவியலை பற்றியது, ஆனா நாளை அது அதிகாரத்தை பற்றியதாக மாறலாம்.
அப்போ நாம ஆரம்பிச்ச கேள்விக்கு இப்போ முழுமையான பதில் கிடைச்சிருக்கு. ஏன் இத்தனை நாடுகள் அங்க இருக்குன்னா அது அறிவியலுக்காக மட்டும் இல்ல, அது அறிவியலையும் புவிசார் அரசியலையும் இணைக்கிற ஒரு புத்திசாலித்தனமான உத்தி. இன்னைக்கு ஆராய்ச்சிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கண்டம் நாளைக்கு அதிகார போட்டி நடக்கிற ஒரு களமா மாற எல்லா வாய்ப்புகளும் இருக்கு.
அங்க நடக்கிற அறிவியல் ஆய்வுகள் உலகத்துக்கு ரொம்ப அவசியம், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா அந்த பனிப்போர்வைக்கு அடியில ஒரு புவிசார் அரசியல் சதுரங்க ஆட்டம் ரொம்ப அமைதியா நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு நிலையமும் அந்த சதுரங்க பலகையில ஒரு காய். 2048ல ஆட்டத்தோட விதிகள் மாறலாங்கிற எதிர்பார்ப்போட ஒவ்வொரு நாடும் தங்களோட காய்களை ரொம்ப கவனமா நகர்த்திட்டு இருக்கு.